அனைவருக்கும் வணக்கம். நாகா தமிழ் சேனல் இப்போதைக்கு புதுசாக ஒரு சேனல் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க, ஆண்டாள் தமிழ் சேனல்னு சொல்லிட்டு. அதில் கோவில்கள், ஆன்மீகம் இது மாதிரி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்லாம் வந்து பதிவிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுவரை நாகா தமிழ் சேனலுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட ஆதரவை கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஆண்டாள் தமிழ் சேனலுக்கும் கொடுக்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேங்க. வாங்க, நம்ம வந்து பாம்பன் சுவாமிகள் அவரை பற்றி ஒரு சின்ன வரலாறை நம்ம பார்த்துவோங்க. தத்துவ தமிழ் உலகம் உன்னத நிலையை அடைய அவதரித்த ஞான பெரியோர்களில் தன்னிகரற்று விளங்கியவர் தான் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். இவர் எங்கே பிறக்கிறாருன்னா புண்ணியஸ்தலமாகிய ராமேஸ்வரத்தில் அவதரித்தவருங்க. இவர் சைவ நெறி சிறக்க சிவாலயம் பணியாற்றி வந்த சீவச்சீலர் சாத்தப்பிள்ளைக்கும் செங்கமலம் அம்மையாருக்கும் தெய்வ திருமகனாக தோன்றினாருங்க. அவரோட இயற்பெயர் அப்பாவுங்க. சின்ன வயசுலேயே அவர் வந்து பசங்களோட விளையாடாமல் அப்போவே வந்து அவர் அருள்வாக்கு சொல்லும் சித்தனாகவும் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடர் ஒருத்தர் சொல்லியிருக்காருங்க. அப்படி தான் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஊரோட பின்புறம் அவர் போனாருங்க. அங்கே தென்னந்தோப்பு இருந்தது. அந்த தென்னந்தோப்பில் நின்றுக்கிட்டு சூரியோதயத்தையும் ரசித்தபடி புறத்தே நின்று கொண்டிருக்காருங்க. கீழ்வானம் சிவக்க கதிரவன் உதிக்கும் காலை நீலக்கடலும் செவ்வானமும் நீல மயிலும் அதன் மேல் செக்கர்வேல் பெம்மானும் விளங்குகின்றது. அப்படி இருக்கிற டைமில் தம்மிடம் இருந்த சஷ்டி கவசத்தை பார்க்குறாருங்க. நானும் ஒரு சஷ்டிநாதன் மீது பாடல் பாடி துதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எண்ணம் வருதுங்க. அருணகிரி பெருமானை வச்சே அந்த பாடலையும் முடிக்கணும் அப்படின்னு உள்ளத்தில் ஒரு உந்தல் வந்து அவருக்கு உண்டாகுதுங்க. சுவாமிகளுக்கு அருளானவர். ஆம், சுவாமிகள் தம்மை அறியாமலேயே தமது வாக்கிற்கு கங்கையை சடையிற் பொதிந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை அவரை பாடி எழுதி முடிக்கிறாருங்க. அன்று தொட்டு நாள்தோறும் பாட்டொன்று எழுதி 100 நாளுக்கு 100 பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதி முடிக்கிறாருங்க. அதை மொத்தமாக எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா அவர் வந்து கொஞ்ச நாள் கழித்து திருமணமும் செஞ்சுக்கிறாருங்க. அவருக்கு பெண் குழந்தையும் பிறக்குதுங்க. அப்புறம் அந்த பெண் குழந்தை ஒரு வாட்டி நோயுற்ற போது முருகப்பெருமானோட திருநீறு பூசி அந்த குழந்தைய அவர் காப்பாற்றுறாருங்க. அதே மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா திவ்ய வரலாற்றில் குமரவேல் இரண்டரை கலந்து நின்ற அற்புத நிகழ்ச்சிகள் ஏராளம். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகளோட திவ்ய வரலாற்றில் குமரவேல் இரண்டரை கலந்து நின்ற அற்புத நிகழ்ச்சிகள் நிறையங்க. ஞானிகள் விவகாரம் உலக உபகாரம் என்பது ஆன்றோர் அருள்வாக்காம். தமக்கு ஏற்பட்ட துன்பம் தீர அதுக்கான ஒரு மந்திரத்தை அவர் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடி எழுதுதான் வந்து சண்முக கவசங்க. 20ஆம் நூற்றாண்டில் நம்ம சாமி வந்து ஒரு அற்புதத்தை ஒன்று நிகழ்த்துறாருங்க. அதாவது தம்புச்செட்டு தெரு வழியாக அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது எதிரே வந்த குதிரை வண்டி மோத சுவாமிகள் கீழே விழுந்து அவருடைய கால் வந்து எறும்பு முறிஞ்சிடுதுங்க. அப்போதைக்கு அவர் சென்னை அரசினர் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு 11வது நாள் இரவு பெரியதும் சிறியதுமான 2 அழகிய மயில்கள் வலம் இடமாக ஆகாயத்தில் காட்சி அளிக்க சுவாமிகள் அதை தரிசிச்சாருங்க. பின்னொரு நாள் செவ்விய குழந்தையொன்று தம் அருகே படுத்து காட்சி தந்ததாகவும் சுவாமிகளுக்கு தெரிஞ்சதுங்க. 15 நாட்களில் புண் ஆறிவிடும், மருத்துவமனையை விட்டு நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு ஆசீர்வாதமும் அசரீரி வாக்கும் அவருக்கு வெளிப்பட்டதுங்க. அதே மாதிரி அவரோட காலம் குணமாயிடுச்சுங்க. இந்த தெய்வீக காட்சியை மயூர வாகன சேவனம் அப்படின்னு அந்த எவ்ரி இயர் வந்து இந்த விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே போல் தமது ஆயுள் வந்து முடிகிற தருவாயில் சுப்பிரமணிய தாசரை அழைச்சி திருவான்மியூரில் தமக்கு ஒரு இடம் பார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. அன்று குருவாரம் காலையிலேயே சுவாமிகள் சுவாசத்தை பலர் முன் உள்ளிழுத்து அது வெளியே வராமல் உந்தி கமலத்திலேயே அடங்கியது. சுவாமிகள் குகானந்த வடிவடைந்த திருநாள் வைகாசி திங்கள் தேய்பிறை சஷ்டி திருநாளாகும். மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்று திருவான்மியூரில் தமது ஏற்பாட்டின்படி பெறப்பட்ட புண்ணிய பூமியில் சுவாமிகள் அனைவராலும் கொண்டாடப்பட்டு இன்று முதல் கொண்டாடப்பட்டு வருகிறாருங்க. அடிகளார் அவனியில் அவதரித்ததும் வெள்ளிக்கிழமை, முருகன் அருளால் முதற்பாடல் எழுதியதும் வெள்ளிக்கிழமை, துறவு பூண்டு இல்லறம் துறக்க இறைவனை வேண்டியதும் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை 35 நாட்கள் மௌனம் இருந்தார். முருகன் உபதேசம் பெற்றதும் வெள்ளிக்கிழமையில. அன்னார் இப்பூ உலக வாழ்வினில் தெய்வீக சாதனை படைத்து தெய்வீக நிலை கண்டதும் ஒரு வெள்ளிக்கிழமை தான். சுவாமிகளின் மங்கள வரலாற்றில் வெள்ளிக்கிழமை ஒரு விசேஷமான நாளாக விளங்குச்சுங்க. என்னை தள்ளினாலும் என்னை நம்பினர் தள்ளேல் என்ற சுவாமிகளின் பிரார்த்தனை நமக்கு அருள்பிரசாதமாக இன்று வர நமக்கு விளங்குதுங்க. பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் கோவிலுங்க. அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இது கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக இப்போதைக்கு கோவிலில் வந்து பந்தக்காலை நட்டுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அந்த கோவிலோட கும்பாபிஷேகம் என்றைக்கு வருதுன்னா அடுத்த மாதம் 12ஆம் தேதிங்க, அதாவது ஜூலை 12ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு வந்து பந்தக்கால் நட்டு அந்த கோவிலோட பணியை வந்து ஆரம்பிச்சிருக்காருங்க. ஆக்சுவலாக வந்து இந்த திருவான்மியூர் பாம்பன் குமர குரு சுவாமிகளுடைய கோவில் வந்து 1958ஆம் ஆண்டு தான் வந்து லாஸ்ட்டாக கும்பாபிஷேகம் நடந்திருக்குங்க. அதுக்கப்புறம் திருப்பணிகளை மேற்கொள்ள 1998வது ஆண்டு பாலாலயம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கோவில் வந்து சில பிரச்சனைகளை மாட்டி நீதிமன்ற வழக்கு அதெல்லாம் வந்து நிலவில் இருந்ததுனால யாராலையும் வந்து கும்பாபிஷேகம் இதுவரை வந்து பண்ண முடியலைங்க. அதுக்கு அப்புறமா இப்போதைக்கு அந்த நீதிமன்ற வழக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியானதுனால கிட்டத்தட்ட 66 ஆண்டுகளுக்கு அப்புறம் திரும்பவும் பாலாலயம் செய்யப்பட்டு கோவிலுக்கு வந்து 1.12 கோடி மதிப்பில் இப்போதைக்கு கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பக்தர்களுக்கு வந்து மிகவும் வந்து ஒரு நல்ல செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அதே மாதிரி இந்த கோவிலுக்கு 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் ஒரு ரதமும் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான பணிகளும் இப்போதைக்கு நடந்திருக்கு. நாம் எல்லாரும் வந்து 12ஆம் தேதி ஜூலை மாதம் இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கேற்போங்க. நன்றி.